நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ எல்லாரும் ரொம்ப பயப்படுற விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இதுக்கு எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிப்ரேஷனாக யார் வந்துட்டார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சனி பகவான் வந்துட்டார். அப்போ சனி பயிற்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் ஒரே பயம். நம்ம எல்லாருமே இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை யார் எதை பேசின்னு இருந்தாலும் சரி, நம்ம இதை பற்றி தான் பேசுகிறோம். சனி பயிற்சி ஆயிட்டாராமே, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்க போகிறதாமே அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு என்ன தெரிகிறதோ அதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இதற்கெல்லாம் என்ன ஒரு தீர்வு அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நடக்க போகிறது ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு, இதுல இருந்து தீர்வுகள் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மேச ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒன்றும் பயப்படாதீங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கன்னியா ராசிக்கு கண்டகச்சனி. இப்போ கண்டகச்சனி வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேத்துக்கு பாருங்க, கண்டிப்பா திருமணம் நடக்கும், பயப்பட வேண்டாம். கண்டம் அப்படின்னாவே கழுத்து அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பயப்பட வேண்டாம். தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, விருச்சக ராசிக்கு பஞ்சமச்சனி. பஞ்சமச்சனி யாரும் பேச மாட்டா, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ கும்ப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரயச்சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்மச்சனியாகவும், மேச ராசிக்கு ஏழரை சனி, இப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நடக்கிறது உண்மைதான். ஓகேங்களா? இதுலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஓகேங்களா? சனி வந்து இந்த மாதிரி வீடுகளில் சனி பகவான் பயிற்சி ஆயிட்டு இருக்கார். அப்போ இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாம்? எல்லாரும் நம்ம ஏன் இதை நம்ம கண்டு பயப்படணும்? இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, இதுக்கு உண்டான தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு தெய்வ வழிபாடு தான். திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகம். யூடியூப்ல போயிட்டு நீங்கள் வந்து அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தெல்லாம் கோளறு பதிகம் அப்படின்ற திருஞான சம்பந்தர் அருளிய பாடலை வந்து பார்த்தெல்லாம் கம்பல்சரி காலை மாலை விடாம நீங்கள் இந்த பாடலை வந்து கேட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கேட்க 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 உங்களுக்குமே மனப்பாடம் ஆகிடும். நீங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப சொல்லலாம். கண்டிப்பாக தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் கேட்க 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 உங்களுக்குமே அந்த பாடல் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த யாரெல்லாம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருக்காலோ அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பயிற்சி நம்ம எல்லாத்துக்குமே நன்மையான விஷயங்கள் தான் நடக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு பழமொழி இருக்கிறது. அப்போ சனி பகவான் கொடுக்கறத எவராலையும் தடுக்க முடியாது. அதனால சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கிறது. யாரும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து எல்லாருமே நாம கோளறு பதிகம் கேட்போம். கேட்க கேட்க நமக்கு நன்மையான விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுடைய லைஃப்ல நடக்கும். நீங்க கேட்டுன்னு வாங்க. Thank you so much.
என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.